நச்சுவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் சேரும் காலத்தை நான் சொல்ல போகின்றேன் என்னை நீ அலட்சிய படத்தினால் கால தாமதம் ஆகலாம் பிள்ளையே ஒருவரிடம் நீ பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உன்னுடைய உண்மையான அன்பு உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன் கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே கண்ணீர் தான் வரும் எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே பயம்தான் வரும் நல்லதே வினை நல்லதே நடக்கும் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் சுய நலம் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே யாருக்கும் யாரும் உண்மையாகவும் இல்லை இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதுதான் ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை

உன்னுடைய மனதிற்குள் கற்பனை கட்டி வைத்து இருக்கின்றாயோ அவ்வாறையே நீ வாழப் போகின்றாய் தங்கமே உன்னுடைய ஆசைகள் கனவுகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் உன் துணை உன்னை தேடி வந்து அழைத்து செல்லவும் போகின்றார் இன்னும் இரண்டே நாட்களில் உன் துணை அவரும் வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் அற்புதமாகவும் பொக்கிஷமாகவும் இருக்க போகின்றது இனி மங்கள செய்தியும் சுப செய்தியும் உன் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கும் சந்தோஷமாக இரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா